ஆவிக்குரிய சரீரம். அதை இங்க தெளிவா சொல்றாரு பாருங்க. ஏன் அதை சொல்லணும்? வெறும் மாம்சத்திலே அசுசி செய்யாமல் இருங்கன்னு சொல்லலாம் இல்லையா? நீ மாம்சத்துல மாத்திரமல்ல, ஆவி மிக முக்கியம். ஏனெனில் ஆவிதான் உயிர் பெறப் போகிறது. ஆகவே பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான, மாம்சத்துல உண்டான அழுக்கு மாத்திரம் அல்ல, ஆவியில உண்டான எல்லா அசுசியும் நீங்க துஷ்ட மிருகங்களா இல்லாது இருக்கும்படியாக நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு பூரணப்படுத்த கடவோம். நம் நிமித்தம் மற்றவர்களும் அழிந்து போகக்கூடாது, அழிந்து போகிறவர்களை விடவும் கூடாது. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நமக்கு தேவனாய் இருக்கிறார். எப்பொழுது என்றால் நாம் எல்லா அசுசியும் நீங்க ஆவியிலும் மாம்சத்திலும் சுத்திகரிக்கப்பட்டவர்களாய் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பரிசுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாய் இருக்கும், பரிசுத்தமாய் இருக்கும்.